தேனி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மூ மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வெ வெகு வெகு காலமாக இடுப்பு மற்றும் முழங்கால் பகுதிகளில் செஞ்சு செஞ்சுட்டு வர்றாங்க. அது நூற்றுக்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சைகள் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் முதன்முறையாக நம்மளுடைய தோள்பட்டை எலும்பு மூட்டு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காங்க. மற்றும் நம்ம முழங்கை முழங்கை மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையும் முதல் முறையாக தேனி மருத்துவக் கல்லூரியில் செய்யப்பட்டிருக்கிறது. நோயாளிகள் இருவரும் நலமுடனும் அவங்களுடைய ஒரிஜினல் மூமெண்ட்டும் ரீ ரீட்டைன் ஆயிருக்கு. அதை வந்து உங்கள் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ரெஸ் மீட். மற்றும் வந்து அவங்க இந்த சிகிச்சை வெளியில் பண்ணுறதா இருந்தால் அந்த பேஷண்ட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு லட்சத்துக்கு மேலவே செலவாயிருக்கும். அது இல்லாமல் நம்ம முதலமைச்சரின் விரிவான மருத்துவ திட்டத்தின் கீழ் அந்த ப்ராசஸ்ங்கிறத வாங்கி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இங்கே பண்ணியிருக்கிறோங்கிறத சொல்லிக்கிறதுக்காக இந்த ப்ரெஸ் மீட் கூட்டியிருக்கோங்க.